Hello friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் இந்த மாதிரி ரெண்டு ரோலில் டாட் டிசைன் கூட தான் போட போகிறோம். இது வந்து பொட்டு புளியங்காய் கூடைன்னு கூட சொல்லுவாங்க. இது நல்லா சேலாகக்கூடிய ஒரு கூடை, பார்க்கவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கூடை எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த கூடையிலே நிறைய கலர் காம்பினேஷன் ஷார்ட்ஸில் நான் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் இப்போ வந்து ரெண்டு ரோல் எடுத்திருக்கேன். வயலட் கலர் ஒன்று, லைட் க்ரீன் கலரில் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு ரோல் வச்சு தான் நம்ம இந்த கூடை மேக் பண்ண போகிறோம். எப்போவுமே ரெண்டு கலர் எடுத்திங்க அப்படின்னா ஒன்று லைட் கலரும் ஒன்று டார்க் கலரும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்க வந்து கூட நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இந்த மாதிரி நடுவில் ஒரு ஹோல் போட்டுட்டு உள்ளே இருந்து நம்ம wire எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு wire சிக்கு விழாமல் இருக்கும். நாலு பக்கமும் கட்டியிருப்பாங்க, அந்த கட்டெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள், வயரை சேர்த்து கட் பண்ணிடாமல். நாலு பக்கமும் கட் பண்ணது இந்த மாதிரி wire எடுத்ததுக்கப்புறமா ஸ்கேல் எடுத்துக்கோங்க. ஸ்கேலில் வந்து நம்ம wire அளந்துக்கலாம். நீங்கள் அந்த ஃபஸ்ட்லேருந்து வச்சிங்கன்னா ஒரு அடி, ஒன்று சுற்றி வந்தீங்கன்னா ரெண்டாவது சுற்று, ரெண்டு, மூணு, நாலு, திருப்பி அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, எட்டு. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஹாஃப் ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அந்த சிக்ஸ் வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் ஸ்கேல் வந்துடும். மொத்தம் எட்டரை அடி எடுத்துக்கணும். எட்டு அடி அளந்துட்டு அதுக்கப்புறமா அந்த வயரை வந்து கட் பண்ணிடலாம். இந்த ஒரு வயரை வச்சு நம்ம எல்லா வயரையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு தடவையும் ஸ்கேல் வச்சு அளந்து கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு வயரை அளந்து கட் பண்ணிவிட்டு அதே வயரையே நம்ம திருப்பியுமே அளந்து எல்லா வயருமே கட் பண்ணிக்கணும். மொத்தம் இருபத்தி நாலு wire நம்ம இந்த வயலட்டில் கட் பண்ணணும். அதே மாதிரி க்ரீன் கலரில் இருபத்தி நாலு wire, நமக்கு மொத்தமாக நாற்பத்தெட்டு wire வந்து தேவைப்படும் இந்த கூடைக்கு. இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதே மாதிரி அளந்து எல்லா வயரையுமே கட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக இருபத்தி நாலு wire கட் பண்ணிக்கோங்க. வயலட்டில் இருபத்தி நாலு, க்ரீன் கலரில் இருபத்தி நாலு wire கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருபத்தி நாலு wire கட் பண்ணியிருக்கேன், க்ரீன் கலரில் இருபத்தி நாலு wire கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு கிளிப் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிக்கு விழாமல் நீட்டாக இருக்கும். நம்ம போடும்போது எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு நமக்கு மிச்சம் இந்த wire இருக்குது, இவ்வளோ இருக்குது. இது வந்து நம்ம கைப்பிடிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிராஸ் கட் கூட அப்படின்றதுனால நமக்கு ரன்னிங் wire வந்து தேவைப்படாது. ஸோ அதனால் இது வந்து கைப்பிடிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வயலட் கலர்லேருந்து ரெண்டு wire எடுத்துகிட்டு இந்த மாதிரி normal knot போட்டுக்கோங்க. சேமாக ரெண்டையும் மடிச்சுக்கோங்க. ரெண்டு wire எடுத்து சமமாக மடிச்சுட்டு normal knot போட்டுக்கோங்க. அப் அண்ட் டவுன் செக் பண்ணிக்கோங்க.
நான் இது பிகினர்ஸ் வீடியோ அப்படின்றதுனால ஸ்லோவாக தான் காட்டுறேன். நீங்கள் பார்த்தே போட்டுடலாம். நான் சொல்கிறத விட உங்களுக்கு வந்து பார்த்து பார்த்தே போட்டிங்க அப்படின்னாலுமே ஈஸியாக போட்டுடுவீங்க. அப்ஸ் அண்ட் டவுன் வந்து கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கூட வந்து மேலே கீழே அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கும். கரெக்டான அளவில் வரும். இந்த ஸ்டெப்பை வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணணும். எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அந்த பக்கம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். பார்த்திங்கனாவே தெரியும், நான் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கரெக்டாக நாலு பக்கமும் சேமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே வயலட் கலர்லேருந்து ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து போட்டுக்கோங்க. அதே மாதிரி க்ரீன் கலர்லேயுமே ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து போட்டு ஃபுல்லாக முடிச்சிருங்க. இப்போ பாருங்கள், வயலட்டில் பன்னெண்டு நாட் கிடச்சிருக்கு. அதே மாதிரி க்ரீனில் பன்னெண்டு நாட் கிடச்சிருக்கு. நம்ம மொத்தம் wire வந்து நாற்பத்தெட்டு கட் பண்ணோம் இல்லையா, அதை நம்ம ரெண்டாக போடும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி மொத்தம் இருபத்தி நாலு நாட் வந்து கிடைக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே போட்டு வச்சுருக்க ஒயர்லேருந்து ஒரு கலர் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கலரில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து வயலட் கலர் எடுத்திருக்கேன். வயலட் கலர்லேருந்து ஒரு நாட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு வந்து நாலு பக்கமும் கிராஸாக போகுது இல்லையா, அதில் எந்த பக்கம் வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கலர் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு டார்க் கலர் வைக்கிறீங்கன்னா ஒரு லைட் கலர், அந்த மாதிரி நம்ம ஒரு வயலட்டு ஒரு க்ரீன் அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த வயலட்டையும் க்ரீன் கலரையும் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து நாலு பக்கமும் கிராஸாக போகுது இல்லையா, இதில் நாட் போடணும். ஃபஸ்ட்டு மேலே இருக்க நாட்டு மிக்சட் not ஒன்று போடணும். வயலட்டையும் க்ரீனையும் இணைச்சி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு வயலட் கலரை மடிச்சுட்டு அந்த க்ரீன் கலரை மேலே சுற்றிட்டு கீழே போகிற வயலட் கலர் அந்த ரஃப் சர்ஃபேஸ் தெரியும், அதை எடுத்து மேலே விடுங்க. அதுக்கப்புறமா சைடில் போகிற க்ரீன் கலர் வயரை பிரித்து உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டு லூப்புக்குள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து normal knot கிடச்சிரும். இப்போ அப்படியே திருப்பி இன்னொரு மிக்சட் not, நாட்டை நல்லா டைட் பண்ணிக்கோங்க நான் காட்டுற மாதிரியே. இப்போ கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக அழகாக வரும். இப்போ அப்படியே திருப்பி ஒரு நாட் போட்டுக்கோங்க. சேம் நம்ம இப்போ எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான். இந்த சைடு திருப்பும்போது நம்ம க்ரீன் கலர் ஒயரை மடிச்சுட்டு வயலட் கலரை வந்து மேலே சுற்றிட்டு லூப்பு உள்ள அந்த வயலட் கலரை விட்டு நாட்டை டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு normal knot போட்டுருவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நாலு நாட் கிடச்சிருக்கு. ரெண்டு பூ வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்து ஒரு வயலட் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி ஜாயின் பண்ணமோ அதே மாதிரியே ஜாயின் பண்ணணும். பாருங்கள், க்ரீன் கலர் மடிச்சுக்கோங்க. அதை வயலட் கலர் wire ஏதாவது ஒரு ஒயரில் வந்து இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு க்ரீன் கலர் ஒயரை மேலே போட்டுட்டு சைடில் போகிற அந்த க்ரீன் வயலட் ஒயரை எடுத்து இந்த லூப்புல விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்.
இந்த ஸ்டெப் நீங்கள் கரெக்டாக போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூடை போடுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே திருப்பி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நாட் வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து க்ரீன் கலர் நாட்டு, ஒரு வயலட் நாட்டு, ஒரு க்ரீன் கலர் நாட்டு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து ஜாயின் பண்ணிகிட்டே வரணும். இப்போ வந்து நாலாவது நாட்டு வந்து ஜாயின் பண்ணலாம். க்ரீன் கலர் wire எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்ராஸாக போகிற ஒயர்லேருந்து நம்ம நாட் போட்டுக்கலாம். normal knot, violet colour நாட்டை மடிச்சுட்டு க்ரீன் கலர் ஒயரை வந்து மேலே சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே போகிற இந்த வயலட் கலர் நாட்டை மேலே போட்டு க்ரீன் wire எடுத்து அந்த லூப்பில் விட்டுட்டு நாட்டை டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா normal knot வந்துடும். சேம் அதே மாதிரியே இப்போ அப்படியே திருப்பி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் லைன் நம்ம போடுறது தான். இப்போ ஃபர்ஸ்ட் லைன் போட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நாலு நாட் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஒரு வயலட், ஒரு க்ரீன், ஒரு வயலட், ஒரு க்ரீன். இதே மாதிரியே ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணி வச்சுருக்கோம். அந்த நாட் எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிடணும். அதே மாதிரியே மேலேயும் கீழேயும் மிக்சட் not வந்திருக்கு பார்த்திங்களா, இதே மாதிரியே போட்டுட்டு வந்துட்டிங்க அப்படின்னா ஒரு லைன் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிருக்கும். இப்போ பாருங்கள், நான் அடுத்த நாட்டுமே ஜாயின் பண்ணிட்டேன். மொத்தம் அஞ்சு நாட் போட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம அப்படியே நம்ம ஏற்கனவே கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருக்க இருபத்தி நாலு நாட்டையும் க்ரீனில் பன்னெண்டு, வயலட்டில் பன்னெண்டு எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு லைன் ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணி முடிச்சிருக்கேன். டோட்டலாக இருபத்தி நாலு வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கணும். இப்போ கவுண்ட் பண்ணிங்கனாவே கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four. So கரெக்டாக இருபத்தி நாலு வயருமே ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு பக்கமும் இதே மாதிரி மிக்சர் நாட்டுமே ஃபுல்லாக முடிச்சிருங்க. நீங்கள் இது போடாமல் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குழம்பிடும். அதனால் கரெக்டாக அந்த மிக்சர் நாட்டும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு வயலட்டும் க்ரீனும் மிக்ஸ் பண்ணி வருது இல்லையா, அந்த நாட்டுமே போட்டு முடிச்சிடுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு லைன் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து நடுவில் வந்து சென்டரில் வந்து ஒரே கலரில் வந்து வரும். வயலட்டு க்ரீனு, வயலட் க்ரீன் அந்த மாதிரி வரும். மேலேயும் கீழேயும் பார்த்திங்கன்னா மிக்சர் நாட்டாக வரும். இப்போ அது அடையாளத்துக்காக நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் லைன் அப்படின்னு அடையாளத்துக்காக நமக்கு வந்து தெரியணுன்றதுக்காக, நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்னு தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே முடிச்சு போட்டாச்சு. இப்போ செகண்ட் லைன் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு வயலட் நாட்டும் அது பக்கத்துலேயே ஒரு மிக்சட் நாட்டும் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது ரெண்டுமே நேராக போகும். இதை வந்து நம்ம சேர்த்து வந்து நாட் போட்டுறக்கூடாது. அது பக்கத்தில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், கிராஸாக போகுது இல்லையா, அதுதான் நமக்கு வந்து செகண்ட் லைனு. நீங்கள் ஒன்று போல் போகிற வயரம் பிடிச்சி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூட வராது, தப்பாயிடும். இந்த ஒன் இன்ட்டு ஒன் பேட்டர்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். கிராஸ்கட் கூட அப்படின்னாலே நமக்கு இந்த மாதிரி தான் வரும் மோஸ்ட்லி. இதை இப்போ வந்து பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இதே மாதிரியே நீங்கள் நாட் போட்டுக்கோங்க. ஒரு மிக்சட் நாட்டு, ஒரு வந்து ப்ளைன் not, அந்த மாதிரி வர மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பேட்டர்னில் தான் இப்போ நம்ம போடுறோம். இப்போ வந்து செகண்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் போகிற வயரை பிடிச்சி அப்படியே நம்ம போட வேண்டியதுதான். கிராஸாக இதெல்லாம் wire போகுது இல்லையா, ஃபர்ஸ்ட் அந்த செகண்ட் லைனில் கிராஸாக போகிற லைன் எல்லாமே நாட் போடணும். உங்களுக்கு பார்த்தாலே புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு நாட் போட்டுட்டோம். அடுத்த ஒரு நாட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நமக்கு வந்து ஒரு லைன் ஃபுல்லாக ப்ளைன் not வரும். அடுத்த லைன் வந்து மிக்சட் not, அந்த மாதிரி நமக்கு மாறி மாறி போட்டு வரும். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லைன் வந்து நம்ம ப்ளைனாக போட்டோம் இல்லையா, அது மேலேயும் கீழேயும் ஒரு மிக்சட் not வந்தது. இப்போ அடுத்த லைன் வந்து ரெண்டாவது லைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது நீங்கள் கூட வந்து நம்ம போடுறதை பார்த்துட்டே நீங்கள் போட்டுடலாம். உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயும் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரியே லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வாங்க. நீங்கள் நார்மலாக ரன்னிங் wire வச்சு கூட போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிராஸ் கட் கூடையும் போடலாம், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன கூடைகள் வந்து போட்டு பார்த்துட்டு ரன்னிங் wire வச்சு சின்ன சின்ன கூடைகள் போட்டு பாருங்கள், கிராஸ் கட்டில் போட்டு பாருங்கள். அந்த மாதிரி குட்டி கூடைங்க குழந்தைங்களுக்கு கிஃப்ட் பேக் பண்ணுவாங்களா அந்த மாதிரி சின்ன சின்ன கூடைங்கள்லாம் போட்டு பழகிட்டு அதுக்கப்புறமா பெரிய கூடை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தப்பு வராமல் நல்லா நீட்டாக ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். அப்படியே ஃபுல்லாக வரிசையாக நம்ம ஃபஸ்ட் லைன் எப்படி போட்டோமோ அதே மாதிரியே போட்டுகிட்டே வாங்க. கிராஸாக போகிற வயரை பிடிச்சிட்டு இந்த மாதிரி நாட் போட்டுகிட்டே வரணும். நான் இப்போ வந்து ஆறு நாட் போட்டிருக்கேன். நான் அப்படியே லைனாக அப்படியே போட்டுகிட்டே வரலாம். கூடவே சேர்ந்து நீங்களுமே போட்டுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுருவீங்க. பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வீடியோவை பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு புரியும். ஸ்டார்டிங்கில் வந்து பிகினர்ஸாக இருக்கும்போது இந்த மாதிரி நிறைய தப்புகள் வரும். அதனால் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாக.
ஒன்ஸ் நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூடை வந்து ரொம்பவே ஈஸி, ஈஸியாக போட்டுடலாம். வீட்டில் நம்ம சும்மா இருக்க நேரத்தை இந்த மாதிரி ஒரு பயனுள்ளதாக மாற்றிக்கலாம். நம்ம கூடை போட்டு நம் நம்ம யூஸ்க்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேல் பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு சின்ன சின்ன கூடைங்கள் போட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க கடையிலையோ இல்லை உங்கள் வீட்டில் சொ சொந்தக்காரவங்களுக்கோ கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இது இதுலேயே பெரிய கூடை வேணும் இந்த மாதிரி கேட்கும்போது நமக்கே ஒரு ஆர்வம் வரும் பின்னணும். ஒரு விஷயத்தை கற்றுக்குறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் அது கற்றுக்க முடியும். உங்களுக்கு கூடை போடணும்னு ஆசையாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட்டு சின்ன சின்ன கூடைங்கள்லாம் போட்டு பழகிட்டு அதுக்கப்புறமா பெரிய பெரிய கூடைங்க போடுங்க. கூடை மட்டும் இல்லாமல் இதில் வந்து பொம்மைங்கள்லாம் போடலாம். குதிரை பொம்மை, ஒட்டக பொம்மை, இந்த மாதிரி நிறையா வெரைட்டி ஆஃப் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டாய்ஸ் நம்ம கையாலே பின்னி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த லைன் வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோம். ரெண்டாவது லைன் வந்து போட்டு முடிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு லைன் ஜாயின் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு லைனு மிக்சட் நாட்டில், அதுக்கு அடுத்த ஒரு லைன் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து இதோட முடிச்சுக்கணும். நீங்கள் வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக போகிற லைனில் வந்து போடக்கூடாது. இப்போ அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம ஃபஸ்ட்டு கீழே போட்டோம் இல்லையா, அதே மாதிரியே போடுங்க. கிராஸாக போகிற ஒயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வரிசையாக அப்படியே போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இப்போ பாருங்கள், ஒரு நாட் போட்டேன். இந்த மாதிரி மேலே போகுது பார்த்திங்களா, அதில் போடக்கூடாது. நம்ம கிராஸாக போகிறதுல தான் போடணும். இப்போ பக்கத்தில் இருக்க அடுத்த wire normal நாட்டை அப்படியே போட்டுகிட்டே வர வேண்டியது தான். இந்த கூடை சீக்கிரமாகவும் நம்ம போட்டுடலாம். ஒரு ஒரு பக்கம் மட்டும் நான் ஃபஸ்ட்டு வளர்த்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி அடுத்த பக்கம் வளர்த்துக்கலாம். நமக்கு ரன்னிங் wire இல்லாதனால இதை வந்து ஈஸியாக போட்டுடலாம். நம்ம பார்த்திங்கன்னா மூணு லைன் வந்து போட்டுட்டேன். இதே மாதிரியே ஃபுல்லாகவே போட்டுட்டு வந்துடுங்க. ஒன்று ரெண்டு மூணு, அதுதான் ஃபர்ஸ்ட் லைன். நம்ம முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் ஃபர்ஸ்ட் லைனு. ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து மொத்தம் நமக்கு வந்து எட்டு லைன் வந்து போடணும். பேஸ்க்கு வந்து நமக்கு வந்து மொத்தம் எட்டு லைன் வேணும். இதோட சேர்த்து இப்போ நம்ம மூணு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த முடிச்சு ஃபர்ஸ்ட் லைன் இல்லையா, ஃபர்ஸ்ட் லைன்லேருந்து இன்னும் நம்ம நாலு லைன் போடணும். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி நாலு லைன் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பேஸ் வந்து முடிஞ்சிடும். மொத்தம் எட்டு லைன் போட்டோம் அப்படின்னா பேஸ் வந்து ஃபினிஷ் ஆகிடும். இப்போ மூணு லைன் போட்டிருக்கோம். நான் காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு, மூணு லைன் போட்டிருக்கேன். இப்போ நாலாவது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மூணு போடணும். மொத்தம் எட்டு. இப்போ நாலு போட்டுட்டேன். இதுக்கப்புறமா மூணு போடணும்.
ஸோ நாம அந்த ஸ்பீக்கரை எடுத்து அதுக்கப்புறம் அந்த மிஷினை ஆஃப் பண்ணணும்.
அந்த சென்டராக போட்டிருக்க முடிச்சு இல்லாமல் நம்ம ஏழு போடணும்.
நுழைய முடியாத ஒரு கோட்டை மாதிரி இருக்கும்னு சொன்னானே, அதை கவனிச்சாயா?
கரெக்ட். அதனால உள்ள போக வழி இருக்கணும்.
ஃபுல்லாகவே உங்களுக்கு பேஸ் முடிச்சுட்டு நான் காட்டுறேன். நம்ம சேம் ஃபஸ்ட்டு எப்படி நம்ம ஜாயின் பண்ணமோ அதே மாதிரி தான் செகண்ட் லைன் எப்படி போட்டோமோ அதே மாதிரி மூணாவது லைன், நாலாவது லைன், அஞ்சாவது லைன்னு நம்ம ஃபுல்லாகவே பேஸ் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. நாலு பக்கமும் கரெக்டாக வர மாதிரி போட்டுருங்க. மேலே கீழேன்னு சேர்த்து பேஸ் ஃபுல்லாக போட்டுருங்க. இப்போ பாருங்கள், பேஸ் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சிட்டேன். உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி we shape நமக்கு வந்து கிடச்சிருக்கும். இந்த மாதிரி we shape கிடச்சிருக்கு அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். நம்ம பேஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கோம். அப்போ தான் நமக்கு வந்து இந்த மாதிரி மடங்கி வரும் கூட. இந்த we shape வந்ததுக்கப்புறம் தான் ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வி ஷேப்பில் நமக்கு கிடச்சி கிடைக்கும். இப்போ நம்ம மூளை திருப்பணும். இப்போ கார்னர் டேர்ன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. அது இந்த ஸ்டெப்பை நீங்கள் கரெக்டாக போட்டால் தான் உங்களுக்கு வந்து இந்த பேட்டர்ன் வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி வளைஞ்சி கரெக்டாக நமக்கு வரும். அதுக்காக நம்ம வந்து ஒரு ஸ்டெப் வந்து போட போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு we ஷேப்பில் இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த we shape வந்திருக்கு. இதெல்லாம் கவுண்ட் பண்ணிங்கனாவே நமக்கு வந்து பேஸ் வந்து கரெக்டாக போட்டிருக்கோமான்னு தெரிஞ்சிடும். எட்டு லைன் நம்ம போட்டிருக்கோமான்னு பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight. நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள், கவுண்ட் பண்ணிக்கோங்க. எயிட் லைன் போட்டிருக்கோம். இதுலேருந்து நம்ம முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அதுதான் ஃபர்ஸ்ட் லைன். அதுலேருந்து கவுண்ட் பண்ணோன்னா எட்டு லைன் வரும் லாஸ்ட் இந்த இந்த வயலட்டோட முடியும். இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து மொத்தம் எட்டு லைன் வந்து போட்டிருக்கோம். எட்டு லைனில் ஃபர்ஸ்ட்லேருந்து கவுண்ட் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு எட்டு லைன் இருக்கு இல்லையா, எட்டாவது வயரையும் ஆறாவது வயருக்கும் நடுவில் ஏழாவது wire இருக்குது. இந்த ஏழாவது வயரை வந்து கட் பண்ணிவிடுங்க. க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ரெண்டு விரல் அளவுக்கு விட்டுக்கோங்க சொருகிறதுக்கு. விட்டுட்டு இது கட் பண்ணிவிடுங்க. அந்த வயரை கட் பண்ணிவிட்டு உள்ளே இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. ஏழாவது வயரை வந்து நம்ம கட் பண்ணணும். கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆறுக்கும் எட்டுக்கும் நடுவில் அந்த ஏழாவது வயரை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே சொருகி விட்டுருங்க. ஒரு நாலஞ்சு பூ நல்லா இழுத்து சொருகி விட்டுட்டிங்க அப்படின்னா அது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதுக்காக தான். இதே மாதிரி நம்ம நாலு பக்கமும் பண்ண போகிறோம். ஏழாவது வயரை வந்து கட் பண்ண போகிறோம். ஒரு சைடு உங்களுக்கு வந்து ஒரு நா ஒரு கலர்லேயும் இன்னொரு சைடு வந்து இன்னொரு கலர்லேயும் நமக்கு வந்து அந்த நாட்டு வந்து கரெக்டாக வந்திருக்கும். இதுதான் கார்னர் டேர்ன் பண்ணுறது. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா, எட்டாவது வயரும் ஆறாவது வயரையும் சேர்த்து ஒரு நாட் போடுறோம். நான் காட்டுறேன் பாருங்கள், அதை தான் போட்டுட்ருக்கேன். இப்போ ஏழாவது வயரை கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு சொருகி விட்டுறணும். அதுக்கப்புறமா எட்டாவது வயரையும் ஆறாவது வயரையும் சேர்த்து ஒரு நாட் போடுங்க. போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு கார்னர் வந்து டேர்ன் பண்ணிட்டோம். அதே மாதிரியே இந்த பக்கமும் பண்ணணும். சேம் அதே மெத்தட் தான். ஏழாவது வயரை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே சொருகி விட்டுறணும். ஒரு அஞ்சாறு பூக்கு சொருகி விட்டுருங்க. நம்ம எவ்வளோ ஃபுல்லாக முடியுமோ அந்தளவுக்கு நல்லா சொருகி விட்டுட்டிங்க அப்படின்னா பிரிஞ்சு வராமல் இருக்கும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எட்டாவது வயரையும் ஆறாவது வயரையும் சேர்த்து நாட் போடணும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த நம்ம கூட வளைஞ்சு கரெக்டாக அந்த ஷேப் வ கொண்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஒன் இன்ட்டு ஒன் பேட்டர்னுக்கு வந்து இந்த ஸ்டெப் வந்து கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் நார்மலாக கிராஸ்கட் கூட போடும்போது நம்ம இந்த மாதிரிலாம் கட் பண்ணலாம் மாட்டோம். ஆனால் இந்த ஒன் இன்ட்டு ஒன் பேட்டர்னுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தான் போடணும். இப்போ பாருங்கள், நான் நாலு கார்னருமே டேர்ன் பண்ணிட்டேன். சேம் மெத்தட் அதே மாதிரியே மறுபடியும் சொல்கிறேன். ஆறாவது வயரையும் எட்டாவது வயருக்கும் நடுவில் இருக்க ஏழாவது வயரை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு உள்ளே சொருகி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஆறாவது வயரையும் எட்டாவது வயரையும் சேர்த்து நாட் போடுங்க. போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கார்னர் வந்து டேர்ன் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னல ஃபஸ்ட்டு உங்களுக்கு அதே மாதிரி தான் இந்த பக்கம் க்ரீன் கலர் not கிடச்சிருக்கு, அந்த பக்கம் நமக்கு வந்து வயலட் கலர் not கிடச்சிருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். கிராஸாக போகிற wire எல்லாமே நம்ம போட வேண்டியது தான். இதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இந்த பக்கம் திருப்பி போடணும் அப்படின்னு அவசியமே இருக்காது. ஒரு சைடு ஃபுல்லாகவே நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆப்போசிட் சைடு வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நமக்கு வளர்க்குறது வந்து ரொம்பவே ஈஸி. இந்த இதுக்கப்புறமா நீங்கள் கிராஸாக போகிறது அப்படியே ஃபஸ்ட்டு மேலே ஒரு சைடு மட்டுமே போட்டுகிட்டே போகலாம். அப்படி இல்லைன்னா நேராகவும் போட்டுட்டு போகலாம். இது உங்கள் விருப்பம்தான். எந்த வயரெல்லாம் கிராஸாக போதும் எல்லா வயரையும் நாட் போட வேண்டியதான். எந்த வயரையும் விட்டுறாதீங்க. கிராஸாக போகிற wire எல்லாமே பிடிச்சி நாட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த கூடையோட அவுட்புட் கிடைக்கும். என்கிட்ட நிறைய சேலான கூடை இந்த கூடை தான். பார்க்கவே அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கும் இந்த கூடை. ஒன் இன்ட்டு ஒன் பேட்டர்ன் சூப்பராக வரும். இதே மெத்தடில் நீங்கள் நான் ரன்னிங் wire வச்சும் போடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறையா கூடைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ரன்னிங் wire வச்சு இதே மாதிரி நான் கூட வந்து ஃப்யூச்சரில் போடுவேன். அதே மாதிரி சிவன் கண் not, biscuit கூடை, ஆம்லா not, jasmine not இந்த கூடைங்கள்லாம் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வேணுன்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க அந்த வீடியோவை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கார்னர் டேர்ன் பண்ணோம் இல்லையா, அந்த ஒயர்லேருந்து கிராஸாக போகிற ஒயரில் அப்படியே நம்ம போட்டுகிட்டே வரலாம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ரன்னிங் ஒயரில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் காட்டுறேன் பாருங்கள். இப்படியே போட்டுகிட்டே போகலாம். ஒரு ஒரு சைடாக மட்டும் அப்படியே போட்டுகிட்டே வந்தோம்னா சீக்கிரமாக கூட வளர்ந்துரும். அந்த மாதிரியும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபுல்லாக சுற்றி கிராஸாக போகிற wire எல்லாமே பிடிச்சி போட்டுகிட்டே போகலாம். அந்த மாதிரியும் போடலாம். இந்த கூடை போடுறது ரொம்பவே ஈஸி. ஃபஸ்ட்டு குட்டி கூடையாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரெண்டு ரோலில் ட்ரை பண்ணலாம் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா. இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே முடிச்சு போட்டிருந்தோம் இல்லையா, அது இனிமேல் நமக்கு தேவைப்படாது. நம்ம அடையாளத்துக்கு போட்டு வச்சுருந்தோம். இந்த வயலட் கலர் ஃபர்ஸ்ட் லைன் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து பிரித்து விட்டுறலாம். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயுமே பிரித்து விட்டுருங்க. பிரித்ததுக்கப்புறமா நம்ம போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்படியே போட்டுகிட்டே வர வேண்டியது தான். நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, ரன்னிங் wire வந்து கூட போடும்போது எப்படி போடுவோமோ அதே மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
Если просто повернуть ключ и заглушить двигатель, машина, машина не ломается, она все равно работает, правда? Да. А ты хочешь, чтобы машина работала или чтобы она взорвалась?
இதோ பாருங்கள், இப்படி தான் போடணும். இதே மாதிரியே நம்ம ஒவ்வொரு லைனாக அப்படியே கிராஸாகவே, அதாவது ரன்னிங் wire நம்ம எப்படி ஜாயின் பண்ணுவோமோ அதே மாதிரி போ போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் போடலாம். இல்லை அப்படின்னா நம்ம சுற்றி சுற்றி நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சுற்றிலும் கிராஸாக போகிற வயரை பிடிச்சி போடுறது அப்படியும் போடலாம். இப்போ நான் உங்களுக்கு இந்த மாதிரியும் போடலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த கிளிப்பை வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் ஃபுல்லாக அப்படியே நமக்கு வந்து வளர்ந்துட்டே வரும் பாருங்கள். இதே மாதிரியே வளர்த்துட்டும் போகலாம். நம்ம சுற்றிலும் கிராஸாக போகிற வயரை பிடிச்சி நாட் போட்டுகிட்டே வரலாம். இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டுட்டு வந்துருங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு வந்து கம்மியாக இருக்கும்போது நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் போடுறது. ஏதாவது ஒரு ப ஒரு wire வந்து நமக்கு சின்னதாகிடும், wire வந்து போட முடியாத மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். சுற்றிலும் போட்டுட்டு ஃபுல்லாக வந்துருங்க. அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டு wire எல்லாமே சொருகியும் விட்டுட்டேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து ஒரே ஒரு wire வந்து வச்சுருக்கேன், சொருகி காட்டுறதுக்காக. எப்படி சொருகணுன்றதுக்காக. ஃபுல்லாக ஒயரோடு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து புரியாது. அதுக்காக நான் இப்போ தனியாக வச்சு காட்டியிருக்கேன். இந்த ஸ்டெப் உங்களுக்கு வேணும் புரியலை அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். இப்போ லெஃப்ட் சைடு ஒரு wire, ரைட் சைடு ஒரு wire இருக்கும். நீங்கள் லெஃப்ட் சைடு போகிற ஒயரை அப்படியே அதுக்கு கீழேயே அந்த ஒயரில் சொருகாமல் அதுக்கு அடுத்த ஒயரில் வந்து சொருகி விட்டுருங்க. கிராஸாக சொருகி விட்டுடலாம். இன்ட்டு ஷேப்பில் நம்ம சொருகணும். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி தான் இன்ட்டு ஷேப்பில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூ சொருகி விட்டுடலாம். உங்களுக்கு wire வந்து எந்த அளவுக்கு நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே சொருகி விட்டாலுமே ஓகே தான். கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்து இந்த பக்கம் நான் சொன்ன மாதிரியே இன்ட்டு ஷேப்பில் சொருகிக்கலாம். சொருகி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் wire இருந்தது அப்படின்னா எக்ஸஸாக இருக்க ஒயரெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து ஃபினிஷ் ஆகிடும் கூட. இதுக்கு வந்து கைப்பிடி பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ரெண்டு ஒயரில் வந்து போட்டிருந்தேன். நாலரை அடியில் உள் wire வந்து ஆறு wire எடுத்துக்கோங்க ஒரு சைடுக்கு மட்டும். அதுக்கப்புறமா அவுட்டர் wire பார்த்திங்கன்னா எட்டரை அடியில் கட் பண்ணிக்கணும். இன்னர் wire வந்து நாலரை அடி, அவுட்டர் wire எட்டரை அடியில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு சைடுக்கு ஆறு ஆறு wire வந்து உள் wire நம்ம வைக்கணும் நாலரை அடியில். இந்த மாதிரி வச்சுட்டு நார்மல் உருட்டு கைப்பிடி தான் நான் போட்டிருந்தேன். இதுக்கு இந்த ஹேண்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். அவ்வளோதான். சொருகி முடிச்சதுக்கப்புறமா நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து குமிழ் வச்சுட்டு உள்ளே வந்து அட்டை வச்சுருந்தேன், இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. இப்போ இதோட ஹைட் வந்து பார்க்கலாம். நமக்கு வந்து நல்லா ஸ்பேஸாகவே கிடைக்கும். ரெண்டு ரோலில் உங்களுக்கு நல்லா பெரிய கூடையாக கிடைக்கும், மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. டோட்டல் ஹைட் பார்த்திங்கன்னா நமக்கு பதினஞ்சு லைன் வந்து கிடச்சிருக்கும். இந்த கார்னர்லேருந்து நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணிங்கனாவே தெரியும் உங்களுக்கு. நமக்கு அந்த நாட் நார்மலாக ப்ளைன் not இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே கவுண்ட் பண்ணிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாட் வந்து கிடச்சிருக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஜிக்ஸாக் மாடலில் முடிச்சிருக்கேன். இது வந்து இதுவே நீங்கள் வந்து நம்ம நார்மல் ரன்னிங் ஒயருக்கு முடிப்போம் இல்லையா, அந்த மாதிரியும் ஃப்ளாட்டாகவும் முடிக்கலாம். இல்லை அப்படின்னா ஜிக்ஸாக் மாடலில் நமக்கு வந்து நாலு நாளாக வர மாதிரியும் முடிக்கலாம், நம்ம விருப்பம்தான். நான் இந்த மாதிரி இன்றைக்கி இப்படி முடிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், கூட வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ஸ்பேசியஸாகவும் இருக்கும், நல்லா பெருசாகவே இருக்குது. இந்த கூடையோட கலர் காம்பினேஷன்ஸ் வந்து நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் மேக் பண்ணி. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அதுக்காக.
ஒரு டார்க் கலர், ஒரு லைட் கலர் இந்த மாதிரி வச்சு போட்டிங்கன்னா இந்த கூடைங்க வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். ஃபைனலாக இந்த கூடையோட அவுட்புட் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. உள்ளே வந்து அட்டை வச்சுருக்கேன், குமிழ் போட்டு லாக் பண்ணியிருக்கேன். கைப்பிடியுமே நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன் க்ரீன் கலரில். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வயலட் கலரில் கூட போட்டுக்கலாம். க்ரீன் கலரில் போடும்போது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு இந்த கூடை. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த கூடை பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.